நீங்கள் வாழ்க்கையில் கழுகு போல் உயர விரும்பினால் நீங்கள் வான்கோழிகளின் மந்தையாக இருக்கக்கூடாது என்ற பழமொழிக்கு ஏற்றாற்போல் இன்று நாம் கழுகுகள் பற்றி ஐந்து ஆச்சரியம்வூட்டும் தகவல்களை காண இருக்கிறோம். ஒன்று.
கழுகுகளின் இனம். கழுகு ஆக்சிபிட்ரைடி என்னும் பறவை இனத்தை சார்ந்தது. வலுவான பெரிய கொன்றுண்ணி பறவை.
கழுகு அதிகாரம், சுதந்திரம், மேன்மை, கம்பீரம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. இரண்டு.
பறக்கும் திறன். கழுகுகள் பத்தாயிரம் அடி உயரம் வரை பறக்கக்கூடிய தன்மை கொண்டது.
சில வகை கழுகுகள் மணிக்கு நூற்று அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய தன்மை பெற்றது.
இது சிறுத்தையை விட இருபது மடங்கு அதிகமாகும். மூன்று.
கழுகுகள்தான் வேட்டையாடிய உணவை ஒருபோதும் மற்ற கழுகுகளுக்கு பகிர்ந்து உண்ணாது. அது மட்டுமின்றி இனப்பெருக்க காலம் தவிர மற்ற நேரங்களில் அது தனியாகவே வாழும் தன்மை கொண்டது. நான்கு. கழுகுகளை வைத்து பரப்பப்படும் பொய்யான மோட்டிவேஷனல் ஸ்டோரி. ஒரு பழமையான கதையின்படி கழுகு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு வந்ததும் தனது உடல் மற்றும் நகங்களை புதுப்பிக்க முடியாமல் தனது வலுவை இழக்கிறது. அதன் பிறகு ஒரு அடைக்கலம் இல்லாத குகைக்கு சென்று தனது பழைய அழகை உடைத்து புதிதாக வளர்த்துக் கொள்கிறது. இது ஒரு புதுப்பித்தல் செயலாக பார்க்கப்படுகிறது. அறிவியல் ரீதியாக இது சாத்தியமில்லை என்றாலும் இது ஒரு சிறிய கதை. ஐந்து. மிகவும் பழமை வாய்ந்த பறவை இனம். கழுகுகள் பல மில்லியன் கணக்கான ஆண்டுகளாகவே பூமியில் இருக்கின்றன. டைனோசார்களுக்குப் பிறகு பறவைகள் தோன்றிய காலத்திலிருந்தே இவையும் உருவாகியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, info crack சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.